எந்த தொழிலும் சரியில்லை சாமி. இப்போ எந்த தொழிலுக்கு போனாலும் நம்ம சொல்றபடி ஒரு பயலும் கேட்க மாட்டான்.
ஆ. ஆ. அப்படியா?
இது ஒண்ணுதான் சாமி நம்ம சொன்னபடி கேட்கறது. அதனாலதான் இதுக்கு முதலாளியாவே இருந்துடுறேன்.
ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் நான். ஏற்கனவே நான் உங்களோட ஷார்ட்ஸில் நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன், நம்ம காடை கூண்டு வாங்கியாச்சுன்னு சொல்லி. அந்த காடை கூண்டில் காடை வாங்கி எப்படி வளர்க்குறங்கிற டீட்டெயிலை பார்த்து தான் நம்ம இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம மொத்தமாக இதில் வந்து ஐம்பது காடைகள் வாங்கியிருக்கோம். அதாவது ஒன் is to three ரேஷியோவில் வந்து நம்ம அந்த காடைகள் வாங்கியிருக்கோம். நார்மலாக காடைகள் வந்து ஒன் is to four ratio போட்டாலே போதும். எனக்கு வந்து ஃபஸ்ட்டில் நான் வந்து சிக்ஸாக தான் இப்போ வாங்கியிருக்கேங்கிறதுனால இப்போ வந்து ஒன் is to three ரேஷியோவில் தான் நான் இப்போ காடைகள் எல்லாம் வாங்கியிருக்கேன். அதாவது ஒரு ஆண் காடைக்கு மூணு பெண் காடைகள் வீதம் நம்ம இதில் போட்டிருக்கோம். இந்த காடைகள் வந்து முட்டை தேக்கா தேவைக்காகவும் கறி தேவைக்காகவும் மட்டும்தான் அந்த காடைகள் வளர்க்கும். காடை முட்டையில் வந்து அதிக கொலஸ்ட்ரால் இருக்குது. அதோட vitamin B one, B two மற்றும் விட்டமின் ஏ இருக்குது. காடை முட்டை கோழி முட்டையை விட நாலு மடங்கு விட்டமின் பி ஒன் இருக்குது, பதினஞ்சு மடங்கு விட்டமின் பி டூ இருக்குது. அதிக ஊட்டச்சத்து இருக்கிறதுனால நோய் எதிர்ப்பு சக்தியையும் கொடுக்குது. இந்த சைனாக்காரங்க ஃபுல்லாமேவும் நாட்டுக்கோழி முட்டையை விட இந்த காடை முட்டைகளை தான் அதிகமாக விரும்பி சாப்பிடுவாங்க. உடனேவும் காடை முட்டை சாப்பிட்றதுனால தான் கொரோனா வரும்னு கொடியை தூக்கிட்டு வந்துடாதே யாரும். காடை முட்டை வந்து நோய் எதிர்ப்பு சக்தி உள்ளது, யார் வேணாலும் விரும்பி சாப்பிட்றது ரொம்ப நல்லது. குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அது பொதுவாக வீட்டில் இருக்க பெண்கள் வந்து மினிமம் சின்ன கூடாக இருந்து, அதாவது பச்சை வலையிலே கூடு செய்யலாம். பச்சை வலையிலே கூடு செஞ்சு மினிமம் ஒரு பத்து காடை வீதம் வளர்த்து வந்தால் குழந்தைங்களுக்கு வந்து முட்டை தேவைகள் வந்து பூர்த்தி அடையும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மேலும் இந்த காடைகளை பற்றின வீடியோ ஃப்யூச்சரில் நான் அப்டேட் பண்ணுறேன்.
இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.